உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களாக நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான முடிவு இன்று வெளியாக வர இருக்குது. இன்னும் சிறிது நேரத்தில் அந்த முடிவுகள் வந்து என்ன பட இருக்குது. எல்லா கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆர்வம், அதே போல் நாம் தமிழர் கட்சி ஆகிய உறவுகள், உலகத்தில் இருக்கக்கூடிய பதிமூன்று கோடி தமிழர்களுக்கும் இந்த எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழ் தேசியம் இந்த முறை எப்படி ஒரு அதிகாரத்தை நோக்கி நகரப்போகிறதா என்று உறுதியாக மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த முறை தமிழ் தேசியம் வரலாறு காணாத வளர்ச்சியை பெறும். எந்த தமிழ் தேசியம் கூரைக்குள் இருந்து கொண்டு அவர்களுடைய ஒளிகள் அனைத்தும் கோபுரத்தை நோக்கி வருமா என்று எதிர்பார்த்து நம்முடைய தலைவர்கள் அத்தனை பேரும் தன் வியர்வைகளை இரத்தங்களாக சிந்தி தன் உயிரை மடிந்து போனார்களோ, அவை அனைத்தும் இன்று நம்மை கோபுரத்தை நோக்கி ஒழிக்கக்கூடிய இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லும் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உறுதியாக தமிழ் தேசியம் இந்த தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை பெற்று திராவிடத்தை நாம் முகத்தில் கரியை பூசுவோம், ஆரியத்தின் முகத்தில் கரியை பூசுவோம் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்த தேர்தலில் உறுதியாக நாம் தமிழர் கட்சி முக்கியமான ஒரு மூன்று வளர்ச்சியை பெறப்போகிறது. நாம் தமிழர் கட்சி இன்று முதல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவாக இருக்கிறது. அப்படி அங்கீகரிக்கப்பட்டால் நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னமும் ஒதுக்கப்படும். நிரந்தர சின்னம் ஒதுக்கப்பட்டால் இனிமேல் நாம் தமிழர் கட்சியை சின்னத்தை வைத்து முடக்கி விடலாம் என்று யாராலையும் பகல் கனவு காண முடியாது. இந்த தேர்தலில் சின்னமெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு விடயமே கிடையாது என்பதை நம்முடைய உறவுகள் களப்பணியின் மூலியமாக தெள்ள தெளிவாக அவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். குறிப்பாக இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய அடக்குமுறைகள் வரலாம். இந்த வாக்கு எண்ணிக்கையின் போது நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் மறைக்கப்படலாம், நம்முடைய முகவர்கள் வெளியேற்றப்படலாம், இன்னும் எண்ணற்ற நெருக்கடிகள் நாம் தமிழர் கட்சியோட உறவுகளுக்கு கிடைக்கலாம். ஏன் அப்படின்னா பல கோடி ரூபாய் கொட்டி வாக்குகளை வாங்குவதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிடமும் ஆரியமும் எந்த ஒரு பணத்தையும் செலவிடாமல் நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய வாக்குகள் மீது அவர்களுக்கு அதிகமான வன்மம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் உறவுகள் அனைவருமே ரொம்ப கவனமாக இருக்கணும். வரலாற்றில் தமிழர்கள் தலை நிமிர்ந்து விட மாட்டார்களா, தமிழர்களுக்கென்று ஒரு அதிகாரம் உருவாகி விடாதா, தமிழன் அதிகாரத்திற்கு வந்துவிட மாட்டானா என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த தேர்தல் தமிழன் அதிகாரத்திற்கு விரைவில் வந்து விடுவான் என்கிற நம்பிக்கையை கொடுக்கும் என்று நாமும் நம்புவோம். இந்த தேர்தலில் உறுதியாக நாம் தமிழர் கட்சி பல இடங்களில் கடுமையான போட்டிகளை கொடுக்க போகிறது. ஒவ்வொரு வேட்பாளருடைய களப்பணியோட ஒவ்வொரு உறவுகளுடைய உழைப்பும் அத்தனையும் இந்த தேர்தலில் நமக்கு சாதகமாக உறுதியாக மாறும். அதனால் துணிவோடு இருப்போம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.